யாழில் அதிரடியாக கைதாகும் திடீர் பணக்காரர்கள், சொத்துக்கள் முடக்கம், தீவிரமடையும் விசாரணை. கட்டுநாயக்காவில் சிக்கிய இந்திய பிரஜை. வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு செல்வோரில் ஏற்பட்ட பாரிய மாற்றம். அத்தியாவசிய பொருட்களின் விலை குறித்து வெளியான தகவல். வலுப்பெறும் மொந்தா புயல், இலங்கை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வாள்வெட்டு மற்றும் போதைப்பொருள் கடத்தல் என்பனவற்றில் ஈடுபட்டு சட்டவிரோதமாகவும் முறைகேடாகவும் சொத்து சேர்த்த சந்தேகத்தில் 11 பேருக்கு எதிராக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. குறித்த விடயத்தை யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் JPS Jayamaha தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், போதைப்பொருள் கடத்தல், வன்முறைகள், வட்டிக்கு விடுதல் உள்ளிட்ட சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு சொத்து சேர்த்தவர்களுக்கு எதிராக நாடளாவிய ரீதியில் அண்மை காலமாக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. யாழ்ப்பாண மாவட்டத்தில் இதுவரை 11 பேர் இந்த விசாரணை வலயத்துக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களுக்கு சொந்தமான சொகுசு கார்கள், ஆடம்பர விடுதிகள், இறால் பண்ணைகள், உள்ளூரிலும் வெளி மாவட்டங்களிலும் பல்பொருள் அங்காடிகள் என்பன உள்ளன. இந்த சொத்துக்கள் தொடர்பில் முழுமையான புலன் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அவை சட்டவிரோதமாக பெறப்பட்டவை என்பது உறுதிப்படுத்தப்பட்டால் அந்த சொத்துக்கள் அனைத்தும் முடக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். 3 கோடியே 40 லட்சம் பெறுமதியான ஹெரோயின் போதைப் பொருளுடன் வெளிநாட்டு பிரஜை ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் 32 வயதான இந்திய பிரஜை எனவும் தெரியவந்துள்ளது. இவர் நேற்று மாலை 4:15 மணியளவில் மலேசியாவின் கோலாலம்பூரில் இருந்து ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான ஜூவல் 315 ரக விமானம் மூலம் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வந்திறங்கினார். அவரிடமிருந்து 2 கிலோ 832 கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த போதைப்பொருள் தொகை கொழும்பின் பம்பலப்பட்டி பகுதியில் உள்ள ஹோட்டலில் உள்ளூர் போதைப்பொருள் முகவரிடம் ஒப்படைக்க திட்டமிட்டிருப்பதாகவும் ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரியவந்தது. கைது செய்யப்பட்ட இந்திய பிரஜை நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு தடுப்பு காவலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையிலிருந்து வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு சென்றவர்களின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன.
இந்த ஆண்டின் ஜூன் மாதம் வரை வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கு சென்ற இலங்கையர்களின் எண்ணிக்கை 1,43,037 பேர் என புதிய தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இது வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. கடந்த ஆண்டு ஜனவரி 25,149 பேர் வெளிநாடு சென்றிருந்தனர். இதே நேரம் இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் ஜனவரி மாதத்தில் 25,873 பேர் வெளிநாடு சென்றுள்ளனர். கடந்த ஆண்டு ஜனவரி மாதத்துடன் ஒப்பிடுகையில் இந்த எண்ணிக்கை அதிகமாகும். இருப்பினும் பிப்ரவரி மாதம் முதல் வெளிநாடு சென்றவர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டின் அதே மாதத்துடன் ஒப்பிடுகையில் வீழ்ச்சியை கண்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டின் முதல் 6 மாதங்களில் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கு சென்றவர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் சுமார் 5% குறைந்துள்ளதாக இந்த சமீபத்திய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் பண்டிகை காலத்தை கருத்தில் கொண்டு வர்த்தகம், வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு ஒரு முறையான திட்டத்தை வைத்திருக்க வேண்டும் என தேசிய நுகர்வோர் முன்னணி வலியுறுத்தியுள்ளது. தேசிய நுகர்வோர் முன்னணியின் தலைவர் அசல சம்பத் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசாங்கம் அரிசி, மரக்கறி, சீனி, பருப்பு மற்றும் மா போன்ற அத்தியாவசிய பொருட்களை அடையாளம் கண்டு பண்டிகை காலம் முழுவதும் அவற்றின் விலைகளை நிலையாக இருப்பதை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஏற்கனவே குறித்த பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளன. பண்டிகை காலத்துக்காக வர்த்தகம், வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு எந்த திட்டத்தையும் வைத்திருப்பதாக நான் நினைக்கவில்லை. அவர்கள் உடனடியாக திட்டம் ஒன்றை தயாரிக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். வடக்கு, வடமத்திய, மேற்கு, சப்ரகமுக, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவை மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகள், சப்ரகமுக, மத்திய, தென், வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு சுமார் 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடா மற்றும் அதை ஒட்டிய தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட ஆழமான காற்றழுத்த தாழ்வு நிலை மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து மோந்தா என்ற புயலாக தீவிரமடைந்து அக்டோபர் 26, 2025 அன்று இரவு 11:30 மணிக்கு தென்மேற்கு மற்றும் அதையொட்டிய தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் முல்லைத்தீவிலிருந்து வடகிழக்கே சுமார் 610 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இந்நிலை வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அக்டோபர் 28ஆம் தேதி அன்று காலை ஒரு புயலாக மேலும் தீவிரமடைந்து அக்டோபர் 28 அன்று மாலை அல்லது இரவு ஆந்திர பிரதேச கடற்கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே காங்கேசன்துறையிலிருந்து திருகோணமலை வழியூடாக மட்டக்களப்பு வரையிலான கடற்கரைக்கு அப்பாற்பட்ட ஆழம் குறைந்த கடற்பரப்புகளில் கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் மறு அறிவித்தல் வரும் வரை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். காலியிலிருந்து அம்பாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட ஆழம் குறைந்த கடற்பரப்புகளில் நடவடிக்கைகளில் ஈடுபடும் கடல் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் இவ்விடயம் தொடர்பாக அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை, மன்னார் மற்றும் கொழும்பு ஊடாக காலி வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டை சூழ உள்ள கடற்பரப்புகளில் காற்றானது மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரை காணப்படுவதுடன் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் ஓரளவு கொந்தளிப்பு காணப்படுவதுடன் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் கடற்பகுதிகளில் அவ்வப்போது பலமான காற்று வீசுவதுடன் அக்கடற்கரை பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது.